This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது அற்புதமான ஒரு ஷாப்பிங் அப்ளிகேஷன், அனைவரும் யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil vlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதுன்னு பார்த்தீங்க, இந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரம் நடராஜர் கோவில் பற்றி தான் இந்த திரு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சிதம்பரம் நடராஜர் கோவில் தில் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் தெற்கு மாநிலமான தமிழ்நாட்டில் உள்ள சிதம்பரம் என்னும் ஊரில் அமைந்துள்ள நடராசர் கோவில் மிக சிறப்பு பெற்ற கோவிலாகும். இந்த கோவில் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த கோவில் மிக நீண்ட புராண தொடர்புடையது. கோயிலின் கட்டிடக்கலைக்கும் ஆன்மீகத்துக்கும் இடையில் உள்ள தொடர்பை பிரதிபலிக்கின்றது. சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகரமாக விளங்கிய சிதம்பரத்தில் பத்தாம் நூற்றாண்டில் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டது. சோழர்கள் தங்கள் குலதெய்வமாக சிதம்பரம் நடராஜர் சோழர்கள் கருதினர். இந்த நடராஜர் கோவில் இரண்டு மில்லினியம் மில்லினியம் முழுவதும் சேதம், சிற சீரமைப்பு மற்றும் விரிவாக்கம் அடைந்துள்ளது. சிவன் கோவிலின் முக்கிய தெய்வமாக இருந்தாலும் வைஷ்ணவியம், சக்திசம் மற்றும் மற்றவர்களிடமிருந்து வரும் முக்கிய கருப்பொருட்களையும் இது பிரதிபலிக்கின்றது. சிதம்பரம் கோவில் வளாகம் தென்னிந்தியாவில் உள்ள பழமையான கோவில்களில் ஒன்றாகும். நடராஜர் கோவிலின் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த சிறப்பியல்பு நடராஜரின் மன நிறைவு தரும் படமாகும். இந்த கோவிலில் ஐந்து முக்கிய ஹால் அல்லது சபாக்கள் உள்ளது. அவை கனக சபா, சித்த சபா, நிருட்டா சபா, தேவா சபா மற்றும் ராஜா சா. சிவனின் முக்கியமான வடிவங்களில் ஒன்றாகும் நடராஜர். சிதம்பரம் சிதம்பரம் நாட்டில் சிவன் மிகவும் புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். இந்த இடம் கலாச்சார வரலாற்று பார்வையிலும் வரலாற்று முன்னோடிகளிலும் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இப்பொழுது மேற்கு நாட்டு விஞ்ஞானிகளும் நடராஜரின் பெருவிரலை உலகின் காந்த மின்புலத்தின் மையமாக கொண்டு உள்ளது என நிரூபித்துள்ளனர். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இருக்கும் அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த ஆச்சரியங்கள் சில தகவல்கள் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. முன்னோர்கள் நிர்ணயித்த பிரம்மாண்டமான கற்கோவிலுக்கு பின் இருக்கும் அற்புதங்கள் பல. அந்த வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்கள் இவைகள்தான். இந்த கோவில் அமைந்திருக்கும் இடமானது உலகின் காந்த புலத்தின் மைய மையத்தில் பூமத்திய ரேகையின் சரியான மையப்பகுதியில் என்று கூறப்படுகிறது. அதாவது centre point of world magnetic equator அப்படிங்கிறது இந்த கோவில் வந்து சொல்லப்படுகிறது. பஞ்சபூத கோவில்களில் ஆகா ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளஹஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது சரியாக எழுபத்தி ஒம்பது டிகிரி நாற்பத்தி ஒரு மினிட்ஸ் ஈஸ்ட் தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. நாம் வானத்தின் மேல் இருந்து பார்ப்பதை போன்று பார்த்தால் மட்டுமே விளங்கும் இந்த துல்லியம் அன்றைக்கே கணிக்கப்பட்டது. ஒரு பொறியியல், புவியியல் மற்றும் வானவியல் அதி வானவியலின் உச்சகட்ட அதிசயம். மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பரம் கோவில் ஒன்பது நுழைவு வாயில்களும் மனித உடலில் இருக்கும் ஒன்பது வாயில்களை குறிக்கின்றது. விமா விமானத்தின் மேல் இருக்கும் பொற்கூரை இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்கத் தகடுகளை கொண்டு வேயப்பட்டுள்ளது. இது மனிதனின் ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவைகள் சுவாசிக்கிறான் என்பதை குறிக்கின்றது. பதினஞ்சு இன்ட்டு அறுபது இன்ட்டு இருபத்தி நாலு is equal to இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு. இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு தகடுகளை வேய எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் என்ற எண்ணிக்கை மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடிகளை நரம்புகள் குறிக்கின்றது. இதில் கண்ணுக்கு தெரியாத உடலின் பல பாகங்களுக்கு சக்தியை கொண்டு சேர்ப்பவையும் அடங்கும். திருமந்திரத்தில் திருமூலர் மனிதன் வடிவில் சிவலிங்கம், அதுவே சிதம்பரம், அதுவே சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்ற பொருளை குறிக்கின்றது. சிவபெருமானின் உருவத்தை மனிதன் பிரதிபலிக்கிறாரோ என்று திருமூலர் கூறுகிறார். சிதம்பரத்தை பிரதிபலிக்கும் சதாசிவம் பிரதிஷ்டை இது. பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக சற்று சாய்ந்து அமைக்கப்பட்டுள்ளது. இது நம் உடலில் இருதயத்தை குறிப்பதாகும். இந்த இடத்தை அடைய ஐந்து படிகளை ஏற வேண்டும். இந்த படிகளை பஞ்சாட்சர படி என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது சிவாய நம என்ற ஐந்து எழுத்தே அது. கனக சபை பிற கோவில்களில் இருப்பதை போன்று நேரான வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் வருகின்றது. இந்த கனக சபை தாங்க நான்கு தூண்கள் உள்ளது. இது நான்கு வேதங்களை குறிக்கின்றது. பொன்னம்பலத்தின் இருபத்தி எட்டு தூண்கள் உள்ளன. இவை இருபத்தி எட்டு ஆகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தெட்டு வழிமுறைகளையும் குறிக்கின்றது. இந்த இருபத்தி எட்டு தூண்களும் அறுபத்தி நாலு ப்ளஸ் அறுபத்தி நாலு மேற்பலகைகளை கொண்டுள்ளது. பீம்களை கொண்டுள்ளது. இது அறுபத்தி நான்கு கலைகளை குறிக்கின்றது. இதன் குறுக்கில் செல்லும் பல பலகைகள் கிராஸ் பீம் மனித உடம்பில் ஓடும் பல இரத்த நாணங்களை குறிக்கின்றது. பொற்கூரையின் மேல் இருக்கும் ஒன்பது கலசங்கள் ஒன்பது வகையான சக்தியை குறிக்கின்றது. அர்த்த மண்டபத்தில் உள்ள ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தில் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களையும் குறிக்கின்றது. சிதம்பரம் நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலம் காஸ்மிக் டான்ஸ் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அறி அழைக்கப்படுகின்றது. சிதம்பரம் நடராஜர் கோவிலுடன் மிகவும் பழங்கால தொன்மங்கள் தொடர்பு உடையன. ஆனி திருமஞ்சனம் மற்றும் மார்கழி திருவாதிரை ஆகியவை வருடாந்திர திருவிழாக்கள் மற்றும் பாரம்பரிய கொண்டாட்டங்களும் கொண்டாடப்படும். இவ்வாலயம் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி பத்து மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த வழி இந்த கோயிலை அடைவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வான்வழியாக வரணும் அப்படின்னா அருகில் உள்ள ஆகாய விமான நிலையம் சென்னை. சென்னையிலிருந்து இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் தரைவழியில் பயணிக்க வேண்டும் சிதம்பரம் வந்து சேர்ந்திட. தொடர்வண்டி வழியாக இந்த திருத்தலத்தை அடைய வேண்டும் என்றால் சென்னையிலிருந்து ரயில் மற்றும் சாலை மார்க்கமாக சிதம்பரம் சென்று அடையலாம். சென்னையிலிருந்து சுமார் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் சிதம்பரம் கோவில் இருக்கின்றது. சாலை வழியாக செல்ல வேண்டும் என்றால் சென்னையிலிருந்து ரயில் மற்றும் சாலை மார்க்கமாக சிதம்பரம் சென்று அடையலாம். சென்னையிலிருந்து சுமார் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் சிதம்பரம் இருக்கின்றது. அனைவரும் இந்த திருத்தலத்துக்கு சென்று சிதம்பரம் நடராஜரின் அருளை பெற்று வாழ்க்கையில் மென்மேலும் உயர சிவனை வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.